இயேசுவின் போர் வீரர் Agnes Samuel. Praise the Lord. இங்க வந்து இந்த செவன் டேஸும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. We had a personal touch from the Lord. ஆண்டவர் ஒவ்வொருவரும் வேற வேற மாதிரி இடைப்பட்டா, வேற வேற பேக்ரவுண்ட்ல இருந்து நாங்க வந்தாலும் எங்களுக்கு அந்த ஒருமனது ஆவி வச்சு எல்லாருக்கும் எப்படியாவது ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்துல இருந்து பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மதரும் சிஸ்டர்ஸும் கோஆர்டினேட்டர்ஸும் வந்த ஃபேக்கல்டி எல்லாருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். We had a personal touch and we were able to feel the Lord in a different way. ஆண்டவர் ஒவ்வொருவரோடும் பேசினாரு. பிள்ளைகள் மூலமா நாங்க ட்ரைனிங்க்கு வந்த போது கூட எங்க ஒவ்வொருத்தர் மூலமாவும் எங்களுக்கு வாக்குத்தத்தம் வந்துச்சு. நான் நான் வந்து எம்மிக்கு ஜெபிச்சேன். அப்போ ஆண்டவருடைய மென்மையான கரம் அப்படியே அவளை வந்து அணைச்சு I love you my daughter அப்படின்னு வந்துச்சு. அவகிட்ட சொன்னப்போ அவ அப்படியே அழுதுட்டா. அவளால அதை தாங்கிக்கவே முடியல. ஆஹ் சொன்னாத மாதிரி பலருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி சாம்க்கும் பிரின்சிக்கும் கூட ஒரு தடவை சொன்னோம். ஆஹ் சொல்லிட்டே இருப்பா எப்போதும், ஆஹ் ஆண்டி ஜெபம் பண்ணுங்க, சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இப்போ நான் சொன்னேன், ஒரு விஷயம் பார்த்தேம்மா, சாம் வந்து பிரேஸ் அண்ட் வர்ஷிப் லீட் பண்ற மாதிரியும் நீ பக்கத்துல மைக் கொடுத்துட்டு மெசேஜ் ஏதோ கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் பார்த்தேம்மா அப்படின்னு. ஐயோ ஆண்டி, அதுதான் என்னுடைய பாரம், நாங்க ஜெபத்துல ஊழியத்தை பண்ணணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் விஷன் வரைக்கும் வந்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் மத்தவங்களுக்காக ஜெபிக்கும் போது அந்த பாரத்தை எனக்கு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம் நானு. அது மாதிரி பிரதர் ஒருத்தர் ஜெபம் பண்ணும்போது கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம் சிஸ்டருக்குன்னு. இன்னைக்கு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு காலும் ரொம்ப வீங்கி இருந்துச்சு. அந்த ஓரத்துல உட்கார்ந்துருந்தேன். இப்போ கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக அப்படியே வத்திட்டு போயிடுச்சு. எனக்கு கால்ல ஒரு ஒன்பது இடத்துல நீள நீளமா ஸ்டிச்சஸ் உண்டு. அந்த ஸ்டிச்சஸ் இருக்கிற இடத்துல தையலே தெரியல, அவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு அந்த வீக்கத்தினால. கால் அப்படியே அவ்வளோ ஸ்டிஃபா இருந்துச்சு. ஆஹ் இன்னும் நிறைய பேர் மதர் முதல் கொண்டு என்னை கேட்டாங்க, வலிக்குதா, வீங்கி இருக்குதேம்மா அப்படின்னாங்க. சிஸ்டர் அஞ்சலிக்காவும் கேட்டாங்க, சிஸ்டர் அனிதா நீ சேர்லயே உட்கார்ந்து போனாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஃபுல்லா அந்த வீக்கம் வத்தணும். எங்கள் ஒவ்வொரு ட்ரைனிங்காகவும் நீங்க எல்லாரும் ஜெபிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு பாரப்பட்டு எல்லாரும் வந்திருக்கிறீங்க இவ்வளவு தூரம். எங்களை ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரிக்கு கூட்டிட்டு போன பிரதர் சாம்சனுக்காகவும் இன்னும் மற்ற எல்லா ஃபேக்கல்டி மெம்பர்ஸ்க்காகவும். கடைசி கிளாஸ் சிஸ்டர் விக்டி நடத்தினாங்க, அற்புதமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது வசனங்களையும் வாக்கு தத்தங்களையும் சொல்லும் போது எங்களுக்கு அது அவ்வளோ பிரயோஜனமா இருந்துச்சு. இன்னும் வேதத்தை இன்னும் ஆழமாய் படிக்க ஆண்டவர் எங்கள் கண்களை திறக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இந்த ட்ரைனிங்காக முயற்சி எடுத்த ஒவ்வொரு கோஆர்டினேட்டருக்காகவும் இங்க இடத்தை எங்களுக்கு திறந்து கொடுத்த மதர்ஸ்க்காகவும் நன்றி சார்.